Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, பூரியும் கிழங்கும் செய்ய போகிறோம். ஸ்கூலில் வந்து பெரியவனுக்கு எங்கேயோ பக்கத்தில் இருக்கிற பொருள் காட்சிக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் வந்து மில் மேக்கர் ரைஸ் கேட்டார். இல்லைன்னா எனக்கு பூரியும் கிழங்கும் பண்ணித்தாங்க, நான் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான். அதனால் பூரிக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இது பால் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு, ஓகேவா. ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்க கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கரை மூடிடலாம். பூரிக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை. ரவை போடும் போது நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்ப நேரத்துக்கு அந்த அமுங்கி போகாது. கொஞ்சம் உப்பு நல்லா வந்து கெட்டியமாக பிணைஞ்சிக்கணும். இப்போ எல்லாத்தையும் இதை முதல்ல பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கெட்டியமாக பிணைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கு வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் மாவு பிணைஞ்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, மாவும் பிணைஞ்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு, எடுத்து ஆற வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு பக்கம் இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு பக்கம் ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கழுவி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு விசில்லையே வெந்துடும். ஒன்று ஒன்று வந்து ரெண்டு விசில் விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஆவியில் வேக வச்சா சூப்பராக இருக்கும். அதுக்கு இட்லி குண்டாலாம் எடுக்கணும். அதுக்காக நான் குக்கர்லேயே வேக வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். வெங்காயம் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. பட்டை சோம்பு போட்டுக்கோங்க. பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி கழுவி வச்சுருக்கேன். எதுக்கோ திடீர்னு ஏதாச்சும் சாப்பாடு வேணும்னு கேட்டால் லெமன் சாதம் மாரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக. ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றாங்களா, ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. மிச்சர் கொடுத்து அமிச்சா கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஏற்கனவே உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இப்போ வெங்காயம் வதங்கட்டும். குக்கரில் வந்து இன்னொரு விசில் வரணும். இந்த கேப்பில் உருளைக்கிழங்க தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் ஒரு பழம் தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் பதங் பாதி வதங்கினோன்னே நம்ம சேர்த்துக்கலாம். இன்னொரு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வந்து பாதி வதங்கினா போதும். இப்போ வந்து இது விசில் அடங்கினோன்னே எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுடுங்க. அப்போ தான் ஒன்று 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 ஒட்டாமல் பிசு பிசுன்னு இல்லாமல் அழகாக வரும். இல்லைன்னா பசங்க கொல கொலன்னு இருக்குன்னு சாப்பிடாதுங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதில் நான் ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு அரை கிளாஸ் தண்ணியில். கடல மாவு போடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்கு கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், மசிச்சு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. ஒரு பக்கம் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு நம்ம பூரியை தேய்ச்சோன்னா கரெக்டாக இருக்கும். சாதம் வேகுது. லெமன் சாதத்துக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் கேட்டாங்கன்னா தாளித்து டக்குன்னு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். சாதம் மலர்ந்து வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ வந்து உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? அங்கே பாருங்கள், சிம்மில் அதுக்குள்ளே நான் பூரியை தேய்ச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா எண்ணெய் சட்டி வச்ச உடனே நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா வந்து மசிச்சு விட்டுக்குவாங்க ஒரு அளவுக்கு. உங்களுக்கு இதுக்கப்புறமும் தண்ணி வேணும்னா சுடு தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. அதேமாரி உருளைக்கிழங்க பெருசு பெருசாக போடாதீங்க, மசிச்சிடுங்க. ஏன்னா பசங்க எடுத்து வச்சுருவாங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து பெரிய ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பூரி மசாலா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் கிட்ட வச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது போல் தான் இருக்கணும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நானே ஒரு ஒரு நேரத்தில் வந்து மிளகாத்தூள் போட்டு கூட செய்வேன். இன்றைக்கி பச்சை மிளகாய் மட்டும் கீரி போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பூரியை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரியை போட்டுடலாம். ஒரு பக்கம் சாதமும் வெந்துருச்சு, வடித்து விடணும். இப்போ ஃபஸ்ட்டு காக்காவுக்கு வச்சுட்டு பசங்களுக்கு கொடுத்துடலாம். நல்லா புசு புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. எண்ணெயும் காயணும், பூரிக்கு மாவு கரெக்டாக பிணையணும். அது இல்லாமல் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு காக்காவுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு அப்படியே சுட சுட வச்சு வச்சு கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ பூரி சுட்டாச்சு. பூரி மசாலாவை வச்சுட்டு கொடுத்துடலாம். காக்காவுக்கு ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா? பூரியும் கிழங்கும் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பூரி பூரி மசாலா வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸுக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பியாச்சு. சாதம் நம்மளுக்கு வரைக்கும் வடிச்சிருக்கேன். ஏற்கனவே வடித்த சாதத்தை நம்ம மிக்ஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கு பாருங்கள்.
ஒரு நேரம் கேட்பானுங்க, ஒரு நேரம் எதுக்கோ முன்னெச்சரிக்கையாக நம்ம வடித்தோங்க. அதனால் இப்போ சாதம் பொங்கி வருது. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். ஒரு ஒரு மாங்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு இதை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். அப்படியே பருப்பு வேக வச்சு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு நம்ம அப்படியே சிம்பிளாக வைக்க போகிறோம். ஏன்னா மாங்காய் ஈஸியாக வெந்துடும். சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கோவக்காய் கழுவி வச்சுருக்கேன். கோவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பருப்பு ரசம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சூப்பராக இருந்தது. நம்ம பூரி மசாலா பண்ண பாருங்க, செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு ஒரு அரை கிளாஸ் காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்படியே வீடியோவை ரெண்டு வீடியோ சின்ன வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இப்போ வந்திருக்கேன் நான். இப்போ வந்து விசில் வரட்டும், சாதம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளேயே கோவக்காவை கண்மை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இன்னும் வேகலை. இப்போ சாதம் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். கோவக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வந்து விசில் அடங்கிருச்சு. சாம்பார் தாளிக்க தான் வந்து நான் மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ மண் சட்டி ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து கோவக்காவை சும்மா வதக்கி விட்டுடலாம். ஹீட் ஆகட்டும். நம்ம பூரி சுட்டோம்ல, அந்த எண்ணெயும் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு இது இது வந்து கோவக்காய்க்கு ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கும் கடுகு, கோவக்காய்க்கும் கடுகு, சாம்பாருக்கும் சீரகம், கோவக்காய்க்கும் சீரகம். அப்புறம் வந்து வெந்தயம் வந்து சாம்பாருக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கோவக்காய்க்கு கருவேப்பிலை.
கோவக்காய் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்கும் கோவக்காய். நல்லா பச்சையாகவே சாப்பிடுவேன். ஒரு அஞ்சாறு கோவக்காய் இது நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க கோவக்காவை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு நீங்கள் வேக வைக்கும் போது தான் எப்பயுமே நல்லாயிருக்கும். ஓகேவா? கடுகு பொரிஞ்சு வருதா? ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. கொஞ்சம் பூண்டு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா? நம்ம வேக வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், பெருங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சூப்பராக வேக வச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் மசியவே வேக வச்சுருங்க. ஏதாவது காய் இருந்தால் நம்ம வந்து வதக்கி விடலாம். மாங்காவை வந்து நம்ம என்னத்தை வதக்கி விடுவீங்க, அது ஒரு கொதிலேயே வெந்துடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் இந்த மாங்காய் ரொம்ப இந்த மாங்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம காலையில் செஞ்ச பூரி கிழங்கு இருக்குது. அப்புறம் பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் பெரும்பாலும் தாளிப்பு போட மாட்டேன். ஒரு ரெண்டு கரண்டி பருப்பு எடுத்து ஒரு தக்காளியை நசுக்கி போட்டு எல்லாம் மிளகு சீரகம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை தான் போடணும். அப்படியே கொதிக்க வச்சுட்டா ஓகே ஆகிடும். இது இப்போ மலரட்டும். மலர்ந்து வந்தோடனே மாங்காவை சேர்த்துக்கலாம். ஓகேவா? ரசம் பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மலர வைக்க வச்சுட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா சூப்பராக சாம்பார் மலர்ந்து வருது. இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ஆஃபீஸ்க்கெலாம் போகிறவங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ம் ஈஸியாக டக்குன்னு வைக்கிற மாரி. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொதித்து வரத்துக்கும் அந்த மிளகாத்தூள் வாசனை போகணும்ல, கொதிக்கிறதுக்கும் மாங்காய் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். புளிப்பு ஊற்ற தேவையில்ல, இதுவே கரெக்டாக இருக்கும் திட்டமாக. ஓகேவா? ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் இருந்த மாரி இருக்கும், அப்படியே மலர்ந்து வந்துடும். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க.
கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து ரசமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கோவக்காவும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். தேங்காய் மட்டும் துருவி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். மிச்சர் இருக்குது, மிச்சர் சிப்ஸ் இருக்குது, வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் எப்பயுமே வந்து காயெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே கட் பண்ணிடுவேன். இன்றைக்கி நம்ம பூரி தேய்ச்சோம்ல, அதனால் நம்மளால் கட் பண்ண முடியல. இப்போ மூடிடலாம். சாம்பார் நல்லா மலர்ந்து வரட்டும். இப்போ அப்படியே ஃபுல்லாக மூட்டினாங்கன்னா பொங்கிடும், அதுக்கு தான். இப்போ வந்து சூப்பராக நம்மளுக்கு சாம்பார் ரெடி. சாம்பார் ரெடி. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் சாம்பார் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். வாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்குது. ஏற்கனவே மண் சட்டி வேறு, மண் சட்டியில் சாம்பார்லாம் வச்சா நெய் வாசனை அடிக்கும். அது நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வைக்கிற மண் சட்டியிலெல்லாம் நெய் வாசனை அடிக்கும். மீன் குழம்பு மறுநாள் நம்ம மண் சட்டியில் சூடு வச்சாலும் அப்படி தான் இருக்கும். அந்த மணம் அப்படி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கோவக்காவும் நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் பரட்டி எடுத்தால் சூப்பராக நம்மளோட சமையல் ரெடி. அப்புறம் சாம்பார் இன்னும் மலர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து கோவக்காவையும் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நீங்கள் இட்லி பொடி போட்டு பரட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதான் செய்ய போகிறேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் தூள் வேறு போட்டுருக்கோமா, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இது என்ன பொடினா கொள்ளு பொடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்படியே ஸ்ட கடாயில் பிடிக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி. நான் காயெல்லாம் பெரும்பாலும் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதோட ஒரு தட்டில் ஸ்பூன் போட்டு உட்காந்து சாப்பிடுவேன். அந்தமாரி நீங்கள் யார் யார் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி அந்த பழக்கம் வந்துச்சுன்னா, நான் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது. அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் நிறைய நிறைய காய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அன்றைக்கி ஒரு காய் செய்யணுன்னா மொத்தத்தையும் செய்யணும். அதனால் அம்மா என்ன பண்ணுவாங்க, எனக்கு அக்காவுக்கும் தட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுப்போம். இப்போல்லாம் சாப்பாட்டுக்கு வச்சு கொடுத்தாவே பசங்க சாப்பிட மாட்டுதுங்க, ஒரு ஒரு பசங்க. நான் அதனால தான் டெய்லியுமே காய் ரெண்டு காயாச்சும் செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சிடுறது. நம்மளோட கடமை கொடுக்க வேண்டியது, சாப்பிட்றது அவங்களுக்கு. விவரம் தெரிஞ்சுட்டா சாப்பிட்ருவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம சின்னதுலேயே கொடுத்து பழகணும். நான் அதனால் எல்லா காயுமே செய்வேன். சரி, ஆஃப் பண்ணிடலாமா? எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.